பெற்ற தாய் உயிருடன் இருக்கும்போதே அம்மா இறந்ததாக மற்றொருவருக்கு பத்திரப்பதிவு செய்து சொத்தை தாயிடமிருந்து அபகரித்து விற்ற மகன். ஒதுங்க வீடு இன்றி ரோட்டுக்கு வந்த தாய் கண்ணீருடன் மாவட்ட ஆட்சியரிடம் சொத்தை மீட்டு தரக்கோரி மனு அளித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டத்திற்கு உட்பட்டது குன்னியூர் கிராமம். இக்கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு அமிர்தவள்ளி தம்பதியினருக்கு ராஜா என்ற ஆண் பிள்ளையும் நிர்மலா, லதா, சுதா என மூன்று பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இக்குடும்பத்திற்கு சொந்தமாக குன்னியூர் கிராமத்தில் வீடு மற்றும் மூன்று ஏக்கர் நிலம் உள்ளன. கணவர் இறந்த நிலையில் தாயார் அமிர்தவல்லி தனது இளம் வயது முதல் கஷ்டப்பட்டு தனது நான்கு குழந்தைகளையும் கூலி வேலை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தில் பாதுகாத்து வளர்த்து படிக்க வைத்து நான்கு பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைத்துள்ளார். தாயாரிடம் சொத்தை கேட்டு ராஜா பலமுறை தாயாரை மிரட்டியுள்ள நிலையில் மகள்களுக்கும் சொத்து வேண்டும் என தாயார் அமிர்தவல்லி கூறியுள்ளார். இனி அம்மாவிடம் சொத்தை கேட்டு பெற முடியாது என நினைத்த ராஜா அதிகாரிகள் துணையோடு தாயார் அமிர்தவல்லி இறந்துவிட்டதாக கூறி பட்டாவை மாற்றியுள்ளார். அதன் பின் அந்த சொத்துக்களை மற்றொருவருக்கு பத்திரப்பதிவு செய்து விற்று பல லட்சங்களை மகன் பெற்றுள்ளார். ஆகவே இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் எதுவும் இல்லாமலேயே பட்டா மாறுதல் செய்த கிராம நிர்வாக அலுவலர் ஆவணங்கள் இன்றி பத்திரப்பதிவு செய்த பத்திரப்பதிவாளர் ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், என்னுடைய மகன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து என்னுடைய சொத்துக்களை மீட்டு தர வேண்டும் எனவும், அதை நம்பிதான் என்னுடைய மூன்று மகள்களையும் நான் திருமணம் செய்து கொடுத்துள்ளேன் எனவும் அமிர்தவள்ளி அம்மையார் மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க மனு அளித்துள்ளார்.
என்னோட புருஷன் பேர் தங்கராசு. எனக்கு பதினஞ்சு மா நிலம், நூற்றம்பது குழி தென்னந்தோப்பு அவ்வளவும் இருக்கவங்கள எங்கள் ரா மருமகளும் என் மோனும் சேர்ந்து என்னை அடித்து வெளியில் விரட்டி விட்டுட்டு எல்லாத்தையும் விற்று சுற்றி எல்லாம் தின்னுட்டாங்க. எனக்கு இப்போதைக்கு சாப்பாடு கூட இல்லாமல் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிற சம்பாரிச்ச சொத்து கொடுத்து என் மாமனார் சொத்து மாமனார் சொத்துன்னு அவர் எழுதினாரு. அந்த பட்டாலாம் விற்று ஒன்றுமே இல்லாமல் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு உள்ள வச்சது என்னமோ அதை செஞ்சு என்னோட புருஷன் பேர்ல இருக்கிற நிலத்து பட்டாவும் நிலத்தையும் எனக்கு திருப்பி எனக்கு சாப்பாட்டுக்கு பலி கொடுக்க வேண்டியது. நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி தான் இவ்வளவு நடந்திருக்கு. ஆனால் நான் உசுரோட பேற்றி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அத்தனை பேரும் கண்ணால பாருங்க.